ஹாய் ஆல், டுடே நம்ம மைதா வச்சு ஒரு மைதா பிஸ்கட் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த இது வந்து ரொம்ப கிறிஸ்பியாக சூப்பராக டேஸ்டியாகவும் இருக்கும். அதே சமயம் சீக்கிரமும் இதை செஞ்சு முடிச்சிடலாம். இந்த ரெசிபி வந்து எப்படி குயிக்காக ஈஸியாக வீட்டிலையே பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போது இது பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் மெஷர்மெண்ட் கப்பில் அரை கப் வந்து நான் தண்ணி சேர்த்துருக்கேன். கால் கப் வந்து நெய்யை வந்து மெல்ட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் நெய்க்கு பதிலாக எண்ணெய் கூட சேர்த்து பண்ணலாம். நெய் சேர்த்து பண்ணுறப்ப டேஸ்ட்டு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இப்போது அரை கப் வந்து சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போது இந்த தண்ணியும் நெய்யோட இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சி வர வரைக்கும் இந்த மாதிரி ஒரு விஸ்கு வச்சு நல்லா அதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா கரைஞ்சிடணும் சர்க்கரை வந்து, இல்லைன்னா அந்த சர்க்கரை நம்ம பிஸ்கட்டில் நர நரப்பாக தெரியும். நல்லா இந்த மாதிரி கரைஞ்சி வந்துடணும். இப்போ இது கூட பிஞ்சு சோடா உப்பு சேர்த்துக்கலாம். சோடா உப்பு, பேக்கிங் சோடா ஒரு பிஞ்சு சேர்த்துட்டு, நார்மல் உப்பு வந்து அதுவும் ஒரு பிஞ்சு வந்து சேர்த்துட்டு இப்போ அதையும் நல்லா இந்த மாதிரி ஒரு விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வாசனைக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் பவுடர் வந்து சேர்த்துக்கலாம். நான் இது சர்க்கரையோடு போட்டு அடித்து சேர்த்துருக்கேன். ஏலக்காய் பவுடர் உங்கள் வாசனைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாமே நல்லா கரைஞ்சி வர அளவுக்கு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதோட நான் மெஷர்மெண்ட் கப்பில் 250 ml இந்த கப்பு, இதில் நான் 2.5 கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் ரவை எடுத்திருக்கேன். 2.5 கப்பு மைதா, 3 டேபிள் ஸ்பூன் ரவை. இப்போ இதை சேர்த்துட்டு இப்போது இந்த நம்ம ஊற்றிருக்க தண்ணி, சர்க்கரை, நெய்யோடு சேர்த்து இந்த மாவை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவு பிசையும்ல, அந்த பதத்துக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது இந்த அளவுக்கு நல்லா நம்ம சாஃப்டாக பிசைஞ்சுக்கணும். மாவு நல்லா சாஃப்டாக வரணும். அப்போ தான் நம்மளுக்கு இது நல்லா வெந்து கிறிஸ்பியாக நம்மளுக்கு கிடைக்கும். இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சிட்டு இதை ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 3/4 மணி நேரம் போல் ஊற வச்சுக்கோங்க. மாவு எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு அந்த பிஸ்கட் நல்லா உப்பி வரும். இப்போது இந்த மாவை வந்து 2 பகுதியாக பிரித்து எடுத்துக்கலாம். இப்போது நம்ம சப்பாத்தி தேய்க்கிற கட்டையில் 2 பகுதியாக பிரித்ததில் ஒரு பகுதியை எடுத்து இந்த மாதிரி மைதா மாவு லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு சப்பாத்திக்கு திரட்டுற மாதிரி நல்லா திரட்டி எடுத்துக்கலாம். ஆனால் சப்பாத்திக்கு திரட்டுற மாதிரி நைஸாக திரட்டக்கூடாது. ஒரு 1/4 இன்ச்சுக்கு வந்து மொத்தமாக இருக்கணும். இந்த மாதிரி 1/4 இன்ச்சுக்கு நம்மளுக்கு மொத்தமாக இருக்கணும். இப்போது இந்த மாதிரி திரட்டிட்டு இப்போ ஓரங்களெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு ஸ்கொயர் ஷேப்புக்கு நம்ம எடுத்துக்கலாம்.
இது நம்ம ஷேப் கிடைக்கிறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணுறோம். இப்போ இந்த கட் பண்ணுற மாவெல்லாம் மறுபடியும் வந்து இந்த திரட்டி எடுக்கிறதோட சேர்த்துட்டு இப்போ இந்த ஸ்கொயர் ஷேப் நம்மளுக்கு கிடச்சிருக்குல்ல, அதை வந்து இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு ஸ்கூப் ஸ்கூப்பாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ, இந்த ஷேப் வேணாலும் இப்படி கட் பண்ணிக்கோங்க. டைமண்ட் ஷேப்பில் வேணாலும் டைமண்ட் ஷேப்பில் உங்களுக்கு விருப்பப்பட்ட ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது கடாயை ஹீட் பண்ணிவிட்டு அதில் இதுக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ரொம்ப மீடியமான ஃப்ளேமில் நம்ம ஸ்டவ்வை வந்து குறைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா இதில் சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாம். தீ வந்து மிதமான ஹீட்டில் தான் இருக்கணும். வேகமாக வச்சோன்னா சீக்கிரம் மேலே கருகிரும், உள்ளே வெந்து வராது. மீடியம் ஃப்ளேம்லேயே பொறுமையாக பொரித்து எடுங்க. கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். பொறுமையாக பொரித்து எடுத்துக்கலாம் இந்த மாதிரி. அவ்வளோதாங்க, சூப்பராக செவந்து நல்லா கிறிஸ்பியாக நம்மளுக்கு மைதா பிஸ்கட் ரெடி ஆயிடுச்சு. இதை கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரியே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். குட்டீஸ் எல்லாருமே ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.